Hi friends, welcome to my channel. 5 நிமிஷத்தில் நல்லா கருக்கு முறுக்குன்னு ஸ்க்ரன்ச்சியாக ஸ்பைஸியாக ஃப்ளேவராக ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. டீ டைமுக்கு ஒரு ஆப்டான ஒரு ஸ்நாக்ஸ் இது. வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ஸை வச்சு ரொம்ப சிம்பிளாக குயிக்காக செஞ்சிடலாம். உங்களுக்கு ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த டிஷ்ஷை நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைம் செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப இதை நீங்கள் செய்வீங்க. அது மாதிரியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இது. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது. நீங்கள் வீட்டில் வச்சுருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து இன்றைக்கி இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்குங்க. நீங்கள் அதிகமாக செய்கிறீங்கன்னாக்கா நிறையா ஆயில் விட்டுக்கலாம். கொஞ்சமாக செய்கிறீங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் விட்டு அதில் ஒரு கைப்பிடி அளவு கார்ன்ஃப்ளெக்ஸை வந்து வறுத்து எடுத்துக்குங்க. இதெல்லாம் நீங்கள் நம்ம மளிகை ஜாமான் வாங்கும்போதே வாங்கி நம்ம வீட்டில் வச்சுருப்போம். அதனால் இதை நீங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு கைப்பிடி அளவு நூடுல்ஸு, எந்த நூடுல்ஸாக வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கார்ன்ஃப்ளெக்ஸு, ஒரு கைப்பிடி அளவு நூடுல்ஸு, அதை நல்லா ஸ்க்ரன்ச்சியாக வர அளவுக்கு அந்த எண்ணெயில் வறுத்து எடுத்துட்டு உங்களுக்கு எவ்வளோ வேர்க்கடலை வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள், நான் வந்து 2 கைப்பிடி அளவு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். 2 கொத்து கருவேப்பிலை, அதையும் நல்லா கருக்கு முறுக்குன்னு ஆகிற அளவுக்கு அதை வறுத்து எடுத்துக்குங்க அந்த ஆயில்லையே. 2 கைப்பிடி அளவு நான் சிகப்பு அவுள் எடுத்திருக்கேன். அதையும் அந்த வேர்க்கடலை பாதி வருந்ததுக்கப்புறம் இந்த அவலையும் அது கூட சேர்த்து இந்த கருவேப்பிலை, வேர்க்கடலை, அவுள் இது எல்லாம் வந்து நல்லா ஸ்க்ரன்ச்சி ஆகிற அளவுக்கு அதை நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் அதை நல்லா வறுத்து விட்டுடுங்க. நல்லா கருக்கு முறுக்குன்னு இருக்கணும், அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்குங்க. அதில் பிளெயின் சில்லி பவுட்ரு, காரத்துக்கு ஏற்ப பிளெயின் சில்லி பவுடரும் பிளாக் சால்ட்டும் சேர்த்துக்குங்க. நீங்கள் நார்மல் சால்ட்டை விட பிளாக் சால்ட்டு சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து உங்களுக்கு இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். இதில் நீங்கள் வேணும் இன்னும் நல்லா ஹெல்த்தியாக இன்னும் வேணும்னா முந்திரி சேர்த்துக்கலாம், பாதாம் சேர்த்துக்கலாம். அது நம்மளோட விருப்பம்தான். ரொம்ப சிம்பிளாக வேணும்னா இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போது உப்பு காரம் எல்லாம் நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சிம்மிலேயே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு செகண்ட் வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அந்த உப்பு காரம்லாம் போய் எல்லாத்துலேயும் உங்களுக்கு அப்சர்வ் ஆகணும். அப்சர்வ் ஆகுச்சுன்னா தான் உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு 2 நிமிஷத்துக்கு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து நீங்கள் ஈவினிங் டீ டைமுக்கு இதை வந்து நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிள். நான் ஒரு கைப்பிடி ஒரு கைப்பிடி அளவு போட்டதே எனக்கு 1/4 கிலோ அளவுக்கு மெஷர்மெண்ட்டில் கிடச்சிது. நீங்கள் அதிகம் வேணும்னாலும் இதை செஞ்சு ஏர் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை ஃப்ரெஷ்ஷாக சுட சுட வேணும்னாலும் நீங்கள் கம்மியாக சேர்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். அதிகமாக செய்கிறீங்கன்னா கொஞ்சம் ஆயில் அதிகமாக சேர்த்து நீங்கள் எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி அதுக்கப்புறம் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.